வணக்கம். Mooligai Seithigal சேனலில் இன்று நாம் பார்க்க போகும் மூலிகையின் பெயர் பேய்மிரட்டி எனும் பெருந்தும்பை. இது தும்பை குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு செடியினமாகும். தும்பை குடும்பத்தில் சிறுதும்பை, பெருதும்பை, கழுதை தும்பை எனும் கவிழ்தும்பை, ரணதும்பை எனும் செந்தும்பை ஆகிய வகைகள் உள்ளன. இதில் பெருந்தும்பை எனும் வகையே பேய்மிரட்டி என்று அறியப்படுகிறது. மேலும் இது இரட்டைபிரமட்டை, எருமுட்டைபீநாரி, வெதுப்படக்கி, கடுப்படக்கி, பேய்விரட்டி, பேய்மருட்டி, kuberamooli, வனமூலி என்று வேறு சில பெயர்களாலும் சில வட்டார வழக்கு மொழி பெயர்களாலும் அறியப்படுகிறது. இதில் ஆண், பெண் என்று இரு வகைகள் உள்ளன. இதன் பூக்கள் தும்பை பூவை ஒத்த சிறிய இளநீல நிறத்தில் காணப்படுகிறது. வெளிர்பச்சை நிறமுடைய கூரிய இலைகளை கொண்ட இவ்வகை பெண் இனமாகவும், வெளிர்பச்சை நிறத்துடன் முட்டை வடிவ இலைகளை கொண்ட வகை ஆண் இனமாகவும் அறியப்படுகிறது. இச்செடி மிகவும் அரிதாக சில இடங்களில் மட்டுமே காணப்படுகிறது. இதன் மருத்துவ பயன்களாக நாம் பார்க்க போகும் விஷயங்கள்: இதன் இலைகளை திரிபோல் சுருட்டி அகல் விளக்கில் நெய் விட்டு தீபம் ஏற்றினால் பச்சை இலை திரி விளக்கில் தீபமாக எரியும். மேலே மேலும் இவ்வாறு தீபம் ஏற்றும் பொழுது வீட்டில் கொசு தொல்லை தீர்வதுடன் எதிர்மறை சக்திகளும் வெளியேறும். சுவாச கோளாறு உள்ளவர்கள் இதன் தீபத்தை அருகில் இருக்கும் பொழுது மூச்சு சுவாச பிரச்சனைகள் தெளிவாவதை உணரலாம். இதன் இலைகளை தண்ணீரில் இட்டு கஷாயமாக கொதிக்க வைத்து குடித்து வர மாந்தம், சீதபேதி, பசியின்மை, மலச்சிக்கல், வயிற்றில் உள்ள பூச்சிகள் ஆகியவை வெளியேறுவதுடன் செரிமான கோளாறுகளும் உடல் சோறு மற்றும் பல பிரச்சனைகளும் பல உபாதைகளும் தீரும். இதன் இலைச்சாறு விட்டு வர காது வலி, காதில் சீழ்வடிதல் மற்றும் காது இரைச்சல் குணமாகும். சொறி, சிரங்கு மற்றும் கரப்பான் போன்ற தோல் நோய்களுக்கு இதன் இலைகளை மஞ்சளுடன் அரைசி பூசி வர தோல் நோய்கள் குணமாகும். குறிப்பு: பௌர்ணமி நாட்களில் இதன் இலைகளை தீபம் ஏற்றுவதால் குபேர சம்பத்துகள் உண்டாகும் என்பது சான்றோர்கள் வாக்கு. இதன் இலைகளை கொதிக்க வைத்து ஆவி பிடித்து வர தொடர் காய்ச்சல் குணமாகும். இதன் இலைகளை நெல் பொரியுடன் காய்ச்சி தினமும் மூன்று வேளைகள் குடித்து வர விஷக்காய்ச்சல் குணமாகும். மேலும் இதன் விரிவான மருத்துவ தகவல்கள் டிஸ்கிரிப்ஷனிலும் கொடுத்துருக்கோம், வேணுன்றவங்க பார்த்துக்கலாம். நன்றி.